எல்லாரும் மேட்ச் ஜெயிச்சாதானப்பா கொண்டாடுவாங்க. நீங்க என்ன ஃபாலோ ஆன தோர்த்ததுக்கெல்லாம் பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்கீங்க? இப்படி தாங்க இந்தியன் பிளேயர்ஸை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நேற்று மேட்ச்ல ஆகாஷ் தீப் நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினால நம்ம வந்து ஃபாலோ ஆன் பண்ணுறதை வந்து தவிர்த்துட்டோம். ஆனால் இந்த ஒரு விஷயம் நடந்தவுடனே ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்த நம்மளோட ரோஹித் சர்மா, விராட் கோலி பயங்கரமாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் கம்பீர்லாம் பயங்கர குஷி ஆயிட்டாரு. பரவாயில்லப்பா, ஃபாலோ ஆனை தவிர்த்துட்டோன்னு. ஜெயிச்சா கூட இப்படி கொண்டாடி இருக்க மாட்டோம், ஃபாலோ ஆனை தவிர்த்ததுக்கு இது மாதிரி பயங்கரமாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதுக்கு தான் எல்லாரும் இதுக்கு போய் இப்படி கொண்டாடலாமான்னு கேட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலே இது கொண்டாட வேண்டிய விஷயம் தாங்க. ஏன்னா நேற்று மேட்ச்சில் மட்டும் நம்ம ஃபாலோ ஆன தவிர்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இருக்கிற வெதர் கண்டிஷனுக்கு ஈஸியாக ஆஸ்திரேலியா நம்மளை ஆல் அவுட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிருப்பாங்க. ஆனால் நம்ம நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து கடைசியில் ஃபாலோ ஆன தவிர்த்தது தான் இந்த மேட்சோட டேர்னிங் பாயிண்ட்டே. இதனால தான் இந்த மேட்ச் ட்ரா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால தான் இதை வந்து இந்தியா பயங்கரமாக கொண்டாடி இருக்காங்க.